கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இதன் விளைவாக பொதுமக்கள் தங்கத்தை எளிதாக வாங்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் முன்னணி பொருளாதார வல்லுநர் ஒருவர் அடுத்த ஒரு ஆண்டிற்குள் தங்கத்தின் விலை சுமார் முப்பது சதவீதம் வரை குறைய வாய்ப்புள்ளது என்று கூறியுள்ளார். அவர் இந்த கருத்தை மட்டுமல்லாமல் அதன் காரணங்களையும் தெளிவாக விளக்குகிறார். கொரோனா பரவுவதற்கு முன் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு மூவாயிரத்தி ஐநூறு வரையில்தான் இருந்தது. ஆனால் அதன் பின்னர் ஏற்பட்ட கொரோனா அலை, உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், பொருளாதார மந்தநிலை, ட்ரம்ப் வரி நடவடிக்கைகள் போன்ற பல்வேறு காரணங்களால் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்தே வந்தது. ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் சிறிது காலம் விலை குறைந்தாலும் கடந்த மாத தொடக்கத்தில் அவர் அறிவித்த ரெசிப்ரோக்கல் வரி காரணமாக தங்கம் புதிய உச்சத்தை தொட்டது. தற்போது கடந்த இரண்டு வாரங்களாக விலை சற்று சமநிலையை அடைந்தாலும் பெரிய அளவிலான விலை குறைப்பு எதுவும் ஏற்படவில்லை. மே இருபத்தி நாலாம் தேதி ஒரு கிராம் ஆபரண தங்கம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுக்கு விற்பனை செய்யப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமையில் விலையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இது தொடர்பாக பொருளாதார நிபுணர் ராஜேஷ் தனது ட்விட்டர் பக்கத்தில் கூறியதாவது: தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்ததால் அதன் லிக்விடிட்டி குறையும். மக்கள் வாங்க இயலாத சூழ்நிலையில் டிமாண்ட் குறையும். அதனால் சந்தையில் தங்கம் தேங்கும். தேங்கிய தங்கம் சப்ளையை அதிகரிக்கும். டிமாண்ட் குறைந்து சப்ளை அதிகரித்தால் விலை குறையும். விலை குறைய தொடங்கினால் பானிக் செல்லிங் மற்றும் ப்ராஃபிட் புக்கிங் ஏற்படும். இது மேலும் விலை குறைவை தூண்டும். எனவே அடுத்த ஒரு ஆண்டுக்குள் தங்கத்தின் விலை முப்பது சதவீதம் வரை குறையும் வாய்ப்பு உள்ளது. அந்த நேரத்தில் பயந்து விற்க வேண்டாம். அதற்கு பதிலாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். தங்கம் என்பது நீடித்த முதலீடு. விலை உயர்ந்தால் மக்களின் சேர்ப்பு தவிர்க்கப்படுகிறது. இதனால் டிமாண்ட் குறையும். அதே சமயம் சப்ளை அதிகமாகும். இது விலையை மேலும் கீழ்த்தள்ளும். தற்போது ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒன்பதாயிரத்தி எட்நூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த விலை காரணமாக பொதுமக்கள் தங்கம் வாங்குவதை தள்ளி போடுகிறார்கள். விலை குறையலாம் என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஆனால் தற்போது வரும் செய்திகள் விலை குறைவுக்கான வாய்ப்பு குறைவாகவே உள்ளது என்பதை காட்டுகின்றன. சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை தற்போது மூவாயிரத்தி முன்னூறு டாலராக இருக்கும் நிலையில் அது நான்காயிரம் டாலர் முதல் ஐந்தாயிரம் டாலர் வரை உயரலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் வரை செல்லும் எனவும் பணவீக்கம் மற்றும் உலகளாவிய பொருளாதார நிச்சயமின்மை போன்ற காரணங்களால் தங்கத்தின் மதிப்பு அதிகரிக்க வாய்ப்புண்டு என்றும் கூறப்படுகிறது. கோல்டு வித் ட்ரஸ்ட் ரிப்போர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூறப்பட்டதாவது, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தங்கத்தின் விலை நான்காயிரத்தி எட்நூறு டாலர் முதல் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் வரை உயரக்கூடும். பணவீக்கத்தின் அளவினை பொறுத்து இது மாறுபடும். கல்ஃப் நியூஸ் வெளியிட்டுள்ள மற்றொரு அறிக்கையின்படி பாதுகாப்பான சொத்துகளுக்கான தேவை குறைந்தாலும் அமெரிக்காவின் வட்டி விகிதங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு குறையாது என்பதால் பல காரணங்களால் தங்கத்தின் விலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதற்குள் ஆறாயிரம் டாலர் வரை செல்லும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இது எண்பது சதவீதம் வரை அதிகரிப்பு எனும் பொருளில் வருகிறது. சுருக்கமாக சொல்வதானால் அடுத்த ஒரு வருடத்திற்குள் முப்பது சதவீதம் வரை தங்கம் விலை குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் நீண்ட காலத்தில் விலை மேலும் அதிகரிக்கும். குறைந்த விலையில் தங்கம் கிடைத்தால் பயந்து விற்காமல் மீண்டும் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். இது வல்லுநர்களின் பரிந்துரை.